விடாம பண்ற நீ செத்தடா நீ.
ஓ தலைவர் நீங்க தானா? சரி சரி, தூங்க தூங்க, நல்லா தூக்கம் வருமே. நீங்க தானே அன்னைக்கு என்னைய தண்ணியில தூக்கி போட்டவங்க. சரி சரி, இன்னைக்கு எப்படி தூங்குறேன்னு பாத்துறோம்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
அண்ணே அண்ணே என்ன போன
என்ன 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 போன ஒண்ணு
போன ஒண்ணு முக்கியமான இது வீட்டுல பேசிட்டு இருக்கேன்.
இருங்க இருங்க பொறுங்க. அந்த ஒருத்தர் படுக்கிறக்காரர் வருங்க.
ஆமா,
அவரை போயிட்டு கிச்சனில் கூட்டிட்டு வாங்க, போன தரேன்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
போனே அவர் பெரிய ஆளா இருக்கானே, அடிச்சு விடுவானே.
உங்க போனை கொடுங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. உங்களுக்கு போன் வேணுமா வேணாமா?
போன் வேணும்.
வாடா, எங்க அப்பா கூட்டு வரடா, வாடா.
வா வா வா.
போங்க போங்க தம்பி, ஏன் நின்றியா? போங்க.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
யாரை வேணாலும் கூப்பிட்டு வாங்க, நான் சொன்னதை செஞ்சாதான் போன் கொடுப்பேன்.
அப்படி சொல்றாரு.
கிச்சனில் தானே கூட்டு வந்து கூட்டிட்டு வந்துரும்டா.
ஆள் பயங்கரமா இருக்காடா பாக்க ஆளு வேற.
அடிச்சு வச்சுட்டாருனா போச்சு.
சரி வா, கிச்சி தானே பாப்போம் வா.
கூட்டிட்டு இங்கிட்டு ஓடி, நான் அங்கிட்டு ஓடிடுறேன்.
வா பாப்போம் வா.
அதவே எடுக்கிற முடிவெல்லாம் நமக்கு சாதகமா தான் இருக்கு.
டேய் எங்க வரீங்க? இங்க வாங்க.
நீங்க என்ன போசுனீங்க?
இங்க வாயா. என்ன அவசரம்? போன எங்கேயும் போயிடாது, ஒவ்வொரு ஆளா போயிட்டு வந்து போன வாங்கிக்கங்க. நீ போயா.
என் பொண்டாட்டி அந்த சீம சிரிக்கி மூஞ்சில முடிச்சல, அதான் இப்படி எல்லாம் நடக்குது.
என்ன ஏதாவது சவுண்ட் கேக்குதே?
ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லண்ணே.
யாரையும் காணா, மனப்பிராந்தி உள்ள இருக்கு.
ஆளை பார்க்கதான் நிறைய மாதிரி. இந்த கொட்டு வரேங்களா?
அடுத்து நீங்க தான்.
வேணாம் வேணாம், இவனை வேணா போக சொல்லுனே.
போன் வேணுமா வேணாமா? போ போ, யோசிக்காத, யோசிக்கலாம் வேணாது, போ.
ஆளு பார்க்க என்ன புத்த தண்ணியா இருக்க பக்கத்துல போக போக. போனை வேற வாங்கணும், ஆளை பார்த்தா வேற பயமா வேற இருக்கு. புத்த தண்ணி இருக்காரு ஆத்தி.
யாரோ ஒடியாடுறாருனே.
வர்ற வர்ற வர்றேன்.
என்ன குடியா?
எந்த செல்லு?
இந்த செல்லுதையா.
போ போ போ, நிக்காத, போயிட்டே இரு. அடுத்து யாரா? எங்கடா ஒருத்தனி காணோம்?
இந்த வரானே ஒருத்தன் இங்க.
என்ன புயல் மாதிரி வந்துருக்கான்? எந்த பண்றா? போ போ போ, ஏதோ ஒண்ணு குடுறா. அப்ப ஓ போன்ல ஏறாது, பூரா திருட்டு பயில இருக்காங்க. அந்த வேகத்துல போறேன்.
என்ன போனேன் திரும்பி வரேன்.
அம்பட்டு பயலுக்கு உயிர் மேல பையன் அந்த ஓட்ட ஓடுறாங்க. என்ன பண்ணாலும் ஆனா இந்த ஆளு இன்னமும் தூங்கிட்டு தானே இருக்கான்.
ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
என்ன பண்றது?
ஆண்டவன் படைச்சான்
ஆத்தாடி ஆத்தா, இவன் எங்க இருந்து வந்தான்? நமக்கு அதுக்கு வம்பு, பேசாம போயிருவோம்.
அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான், என்ன அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான்.
கபி கபி மேரா தில் மே.
என்னடா இன்னைக்கு ஒரு வயலையும் காணறதுல காணோம், யாரோ முரட்டாள தூங்கிட்டு இருக்கேன். அட நம்ம மாப்பிள்ளை சுடுதண்ணி. அட பாவம் நல்லா தூங்கிட்டு இருக்கேன், முகத்துல ஈ ஆடுது. அந்த துண்டியாச்சும் போட்டு போத்தி விடுவோம். அசந்து தூங்குறேன். மாப்பிள்ளை வகுறு நல்ல பஞ்சு மத்த மாதிரி இருக்குமே இருந்துச்சு. சத்த நேரம் நம்மளும் உட்காந்து பார்ப்பான். அப்பா
இது நல்லா இருக்கு,
நல்லா தான்டா இருக்கு.
நீ என்ன பண்ற?
நீ தூங்கலையா?
தூங்குறடா.
அடே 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 ஐயா ஆமா டேய் அட ஏன்டா நல்லது பண்ண ஒரு குத்தமாடா?
என்ன பண்ற? நீ செத்தடா நீ. பத்துன்னு இருக்கா?
அடே டேய் பெரிய குட்டியான உட்கார்ந்த மாதிரி இருக்கடா.
பத்துன்னு இருக்காடா?
இல்ல உயிர் நாடி போயிருக்கா.
சாவுடா.
நல்லா வந்தேன். அட
இனிய தமிழ் மக்களே, கிராமத்து கரும்பு தோட்டத்தில் சுற்றித்திருந்த இந்த கருங்குயில்களோடு வந்து கண்டமானதால் மீண்டும் தன் கிராமத்துக்கே சிறகுடைந்து செல்கிறது. வணக்கம்.
டேய், எண்டு காடு போட்டு எகத்தால மாடா பண்றீங்க? எனக்கு எண்டே கிடையாதுடா.